கல்யாணாத்புஜ காத்தாய காமிதாக்த பிரதாயினி ஸ்ரீமத் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம். குரு பாதமே மதி, பகவத் பாதமே கதி. அனைவருக்கும் அன்பு சார்ந்த வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்கள். எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிச்சம் பிறக்கும்? மேச ராசியில பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் இருக்கு. அஸ்வினி, பரணி, கிருத்திகை. இதுல பரணி மட்டும் ரொம்ப விசேஷமானது. சனி பகவான் நீச்சம் பெறும் நட்சத்திரம் பரணி. அப்போ பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இறந்தவங்களோட வீட்டுல சாப்பிடக்கூடாது. அப்ப இறந்தவங்க வீட்டுல சாப்பிடும்போது அவங்களுக்கு நிறைய கர்மாக்கள் சேரும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மனைவியிடமும் அம்மாவிடமும் சாபம் வாங்கக்கூடாது. எந்த நேரத்திலையும் இந்த ரெண்டு சாபம் பலிக்குமா? அம்மாவிடம் போயிட்டு நீங்க என்ன பண்ணக்கூடாது, சாபம் வாங்கணும்னா நம்மளுடைய குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த அந்த பாதிப்பு வருமா? மனைவியிடம் சாபம் வாங்கணும்னா நம்மளுடைய யோகங்கள்லாம் கெட்டு போயிடுமா? அப்போ பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் கான்சியஸாக இருக்க வேண்டிய விஷயம் மனைவியிடமும் அம்மாவும். அம்மாவா மனைவியான்ற கேள்வி வரும்போது நீங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலாக எடுத்துட்டு போறது சாலச் சிறந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை பார்த்தீங்கன்னா இறுதி காலகட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த வருடத்தோட கடைசியில தான் அவருக்கு தனலாபம் அதிகம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த தனலாபம் வரணும், அப்பதான் வரப்போகுது, இப்ப நம்ம வரல அப்படின்னு இல்லாம கடுமையா உழைக்க உழைக்க அந்த இறுதி காலகட்டத்துல அவருக்கு பண வரவு அதிக வர வாய்ப்பும் உண்டு. எதையும் சாதிக்கும் ஆற்றல் எப்போதும் இவருக்கு பிறந்து கொண்டே இருக்கும். காதலில் வெற்றி கிடைக்கும். இப்போ பாத்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்த பெண்ணும் போய் லவ்வை சொல்றாங்க வீட்டுலன்னா, இந்த டைம்ல சொன்னீங்கன்னா அது அக்செப்டன்ஸ் ஆகும். ஸோ ரொம்ப நாள் நீண்ட நாள் பத்து வருஷம் பாஞ்சு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கவங்க, மூணு வருஷம் நாலு வருஷம் லவ் பண்றதுக்கு யாரும் சொல்லாம மறைச்சு வச்சிருந்தீங்கனாலும் இந்த காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அதை போய் உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லும்போது அது அரேஞ்ச் மேரேஜ் ஆகிறதுக்கும் கல்யாணம் சீக்கிரம் நடத்த வாய்ப்பும் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சினிமா லைஃப்ல என்ன எப்படி இருப்பாங்க? இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒவ்வொரு துறை இருக்காங்க. அரசியல்வாதியா இருப்பாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமாவில் இருப்பாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா காஸ்டியூம் டிசைனராக இருப்பார், கேமராமேனாக இருப்பார். இப்படி எல்லா நட்சத்திரக்காரங்களும் மிங்கிள் பண்ணியிருப்பாங்க. அப்போ குறிப்பாக இந்த பரணி நட்சத்திரக்காரங்கள் கலைத்துறையில் மேன்மை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வர அன்னைக்கு ஸ்ரீவாஞ்சியம் சென்று யமதர்மனுக்கு ஒரு அர்ச்சனையும் சிவபெருமானுக்கு ஒரு அர்ச்சனையும் செய்து வரணும். யமதர்மன் கோயிலிருந்து கொண்டு வர எந்த பிரசாதம் வீட்டுக்கு எடுத்துட்டு வரக்கூடாது. மற்ற சிவபெருமான் இந்த பூஜை கொண்டு வந்த பிரசாதத்தை எடுத்துட்டு வரணும். அதை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்துல திருப்பாம்பரம் இருக்கும். இந்த திருப்பாம்பரம் சேத்திரம் அதே நாளில் போகணும். போயிட்டு வழிபாடு பண்ணும்போது தொழிலில் ஒரு நல்ல மேன்மை கிடைக்கும்.
இந்த வருடத்துல ஆரம்பத்துல நிறைய தடைகள் கொடுக்கும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு எடுத்தோடனே அந்த வேலையில வந்து முழு கம்ப்ளீஷனே கிடைக்காது. ஏதான ஒரு பிரேக் இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் விலகி கொஞ்சம் நம்ம ஸ்மூத்தாக போகணும்னா மேற்கு பார்த்து இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போகும்போது அவர் வாழ்க்கையில அந்த தடைகள் விலகி நல்ல நிலைமைக்கு வரதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். எப்போதும் பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு உபகாரம் செய்யணும். தானத்தில் மிக சிறந்த தானம் வித்யாதானம். எந்த குழந்தை படிக்குதோ அந்த குழந்தைக்கு என்ன பண்ணணும், படிப்புக்கான உதவி பணம் கொடுக்கும்போது அவர் வாழ்க்கையில மேன்மை அடைவார்.